அத்திப்பட்டு புதுநகர் சாண்டி கோவிலில் முத்துலிங்க சித்தர் சுவாமிகள் குரு பூஜை விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த அத்திப்பட்டு புதுநகரில் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ முத்தாரம்மன் சாண்டி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ முத்துலிங்க சித்தர் சுவாமிகள் குரு பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ சாண்டி முத்தாரம்மன் ட்ரஸ்ட் சேர்மன் சாண்டி செல்வராஜ் மற்றும் விழா குழுவினர் ஒருங்கிணைந்து ஏற்பாடு செய்த இந்த குரு பூஜை விழாவில் சித்தர்கள் தலைமையில் சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. மேலும் பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக வந்து சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து நவகலச அபிஷேகம், கலசாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கைலாய வாத்தியங்கள் முழங்க குரு பூஜை, மாகேஸ்வர பூஜை, அன்னம்பளித்தால் ஆகியவை நடைபெற்றன. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எர்ணாவூர் நாராயணன், ரமேஷ் ஆகியோர் முத்தாரம்மன் சாண்டி ஆலயத்திற்கு வந்து அம்மனை தரிசித்து சித்தர் அருள் பெற்றார். ஆலய நிர்வாக குழு சார்பில் அவருக்கு மரியாதை செய்து சிறப்பு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சித்தர் அருள் பெற்று சென்றனர்.